வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வந்து நம்ம ஜேகே பற்றி பார்த்துட்டு வர்றப்போ நம்ம இப்போ நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் நிறைய நம்ம அதாவது இது ஏதோ அறிவு சார்ந்த விஷயமாக நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரியும், ஒரு இது ஏதோ ஒரு வேறு மாதிரி, இது இது வந்து இது எப்படி அன்புங்கிற விஷயத்துக்குள்ளே வரும், இது எப்படி ஆன்மீகமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட யாருக்கும் உங்களுக்கு வர்றது சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஸோ ஜேகே வந்து எல்லா விஷயங்களையும் இதுக்கு மேலே இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வருடத்துக்கு கூட இது இதுக்கு மேலே யாரும் தெளிவுபடுத்த முடியாதுன்ற மாதிரி நான் எனக்குள்ளே ஒரு தெளிவு இருக்குது. அந்தளவுக்கு ஜேகே தெளிவாக எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நம்ம நம்ம வந்து அந்த சில விஷயங்களை புரியாமல் நம்ம இருக்கோம். அதை புரிதலுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக தான் இப்போது இந்த இப்போ கான்சியஸ்னஸ்னால் என்ன, பிரெயின், இது எல்லாமே நம்ம கொஞ்சம் எல்லாமே அவசியமானதாக இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பேசிட்டு வந்திருக்கோம். சரி, இப்போது ஒரு புதுவிதமான ஒரு முயற்சி எப்படின்னா, இப்போது ப்ராப்ளம்ஸ், பிரச்சனைகள், சிக்கல்கள் அப்படின்னா இப்போ பிரச்சனையை வாழ்க்கையில் நமக்கு இருக்குது. அந்த பிரச்சனைனா என்ன, அதை பற்றி ஜேகே என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் லென்த்தியாக நம்ம இதை இந்த இந்த வீடியோவிலேருந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ப்ராப்ளம்ஸ். ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா பிரச்சனைகள் அல்லது ஒரு சவால் அல்லது ஒரு சங்கடம், அந்த மாதிரி விஷயம். இப்போ ப்ராப்ளம் அப்படின்றப்போ, பிரச்சனை அப்படிங்கிறப்ப அது எத்தனை விதமாக இருக்க முடியும் அப்படின்னா, ஒரு தனிநபர் சார்ந்த பிரச்சனையாக இருக்க முடியும், ஒரு சமூக பிரச்சனையாக இருக்க முடியும், ஒரு உலக பிரச்சனையாக இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், சாரி, நான் வந்து இதுக்குமே வந்து அந்த drawings ரெண்டையும் இணைச்சிருக்கோம். தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் இதுலேயும் இணைச்சிருக்கோம். இப்போ நான் அந்த drawings அடிக்கடி போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் என்ன மைண்டில் நினைக்கிறேன் அப்படின்னா, சில விஷயங்கள் நமக்கு மறந்து போயிடக்கூடும். அண்ட் ரெண்டாவது ஒரு ஹின்ஸ் மாதிரி நம்ம மனசுக்குள்ளே அது பதிஞ்சிருச்சுட்டா நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்காகங்கிறதுக்காக தான் நம்ம அந்த drawings இணைச்சிருக்கோம். இப்போ நான் அந்த drawings பார்த்து தான் பேசுகிறதா இருக்கேன். ஏன்னா because ஒரு ஒரு பிரச்சனையை எப்படி மனிதன் அணுகிறது, அதிலிருந்து எப்படி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றது அப்படிங்கிறத ஜேகே பல வீடியோஸில் எப்படிலாம் சொல்லியிருக்காங்கங்கிறதெல்லாம் ஒரு கலெக்டிவாக அதை எடுத்து நம்ம ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் மாதிரி உங்களுக்கு கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ரைட்? இப்போது பிரச்சனை, பிரச்சனைனா தனிநபருக்கான பிரச்சனை, that is individual எனக்கான பிரச்சனை. சமூக பிரச்சனை, என்னுடைய சோசியல் இதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. சோசியல்னால் நான் இன்னொரு மனிதனோட சம்மந்தப்படுத்தினா அது சோசியல் தான். ஸோ சோசியல் பிரச்சனை, உலக பிரச்சனை, that is world பிரச்சனை. இது மூணு விதமாக தான் ஒரு பிரச்சனை இருக்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்? ஆமே ரைட்? இப்போது அடுத்த ஸ்டெப்பு, இந்த பிரச்சனை வந்து ஒரு ஒரு பிரச்சனை, இப்போ ஒரு தனிநபருடைய பிரச்சனை வந்து மனோவியல் பிரச்சனை, that is மன மனசுக்குள்ள இன்னர் சைடில் உள்ளுக்குள்ளே இருக்க பிரச்சனை, சரிங்களா? அடுத்து தொழில் அல்லது தொழில்நுட்ப பிரச்சனை, அதாவது வெளியில் நம்ம பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்க்குள்ள இருக்கிற தொழில் அல்லது தொழில் சம்பந்தமான பிரச்சனை. தென் என்னுடைய உடலுக்கான பிரச்சனை. ஸோ இந்த மூணு விதமாக தான் இருக்க முடியும். அதாவது தனிநபரோட பிரச்சனை, சமூக பிரச்சனை, உலக பிரச்சனை, இது ஒரு போர்ஷன். இது வந்து அந்த மூணு இதாக இருக்க முடியும். அடுத்து ஒரு பிரச்சனையை, அதாவது தனிநபர் பிரச்சனைக்குள்ளே வர்றப்ப ஒரு தனிநபருக்கு மென்டலாக ம மனோவியல் பிரச்சனை இருக்க முடியும், தொழில் அல்லது வேலை அந்த சம்பந்தமான தொழில்நுட்ப பிரச்சனைகள் இருக்க முடியும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்க முடியும். சரிங்களா? ரைட். இப்போ ஜேகே என்ன கேட்குறாங்கன்னா, what is a problem, பிரச்சனைனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிரச்சனைன்னா என்ன அப்படின்னா, அது உங்களை நோக்கி வீசப்பட்ட ஒரு சவால். சரிங்களா? உங்களை நோக்கி வீசப்பட்ட ஒரு சவாலாக அதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? ரைட். ரெண்டாவது, நீங்கள் அதை அந்த பிரச்சனையை தீர்த்து விட தீர்த்து விடவில்லையா? அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்துடலையா? That is, have you have you not made that problem into ஒரு ஒரு இமீடியட் சொல்யூஷனுக்குள்ளே அதை நீங்கள் உடனடியாக கொண்டு போக முடியலையா? ரைட். அல்லது அந்த பிரச்சனையை, அந்த பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கான அந்த எதை நோக்கிய பிரச்சனையோ அதனுடைய முழுமையை நீங்கள் புரிஞ்சுக்கிறாம விட்டுட்டீங்களோ? This is problem. இதுதான் பிரச்சனைன்னா இருக்க முடியும். ரைட். அடுத்து ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும், மனித பிரச்சனைகளை, எந்த ஒரு மனித பிரச்சனைகளையும் நம்ம வந்து எப்படி நம்ம அதை அதை பார்க்குறோம் அப்படின்னா, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை, இதுக்கு நான் எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிற ஒரு ஒரு மென்டாலிட்டிலேயே நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஜேகே சொல்கிறாங்க ஜேகே சொல்கிறாங்க நம்ம ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், இந்த state of mind which comprehend the whole human problem அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு முழு மனித பிரச்சனையும், என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லாமல் முழு மனித பிரச்சனையும் நான் புரிஞ்சுக்கிறது. அப்படி புரிஞ்சு கொள்கிற மாதிரி ஒரு மனசை நான் ஏன் வச்சிருக்க முடியாது? Right? My I'm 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 only concern about my own problems, but still எல்லா பிரச்சனைகளும் என்னுடைய பிரச்சனை தீர்க்கணுங்கிறதுல மட்டும் நான் கவனம் செலுத்துகிறேன். ஆனால் எல்லா பிரச்சனைகளும் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் உணர்றேனா? எந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பிரச்சனையோட இன்னொரு பிரச்சனை தொடர்போடு தான் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி உலக போர் நடக்கிறது கூட என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளையும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியுமா ஜேகே கேட்குறாங்க. ரைட். அடுத்து, முழு மனித பிரச்சனையும் புரிந்து கொள்ளும் மனதை கொண்டிருங்கள். அடுத்து, பிரச்சனையை நீங்கள் எப்படி அணுகுறீங்க? ஒரு பிரச்சனையை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி அணுகுறீங்க? முதல்ல பிரச்சனைனா என்னன்னு பார்த்தோம். அடுத்து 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 என்ன சொல்கிறாங்கன்னா, முழு பரிவு பிரச்சனையையும் பிரச்சனையாக பார்த்து அணுகிற ஒரு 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 காம்ப்ரிஹெண்ட் ஒரு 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 ஒருங்கிணைந்த தன்மையுள்ள ஒரு ஹார்ட்டோட நீங்கள் ஏன் பிரச்சனையை பார்க்கலன்னு கேட்குறாங்க. Which is more important, நம்ம செய்ய முடியும். அடுத்தது, பிரச்சனையை நீங்கள் எப்படி அணுகுறீங்க? That is how do you approach a problem, how do you approach a problem அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து, அதாவது எப்பவுமே ஒரு பிரச்சனையை, ஒரு ஒரு சிக்கலை, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இது எப்படி தீர்க்கப்படணும் அப்படிங்கிற ஒரு முடிவு உங்களுக்குள்ளுக்குள்ள ஒரு முன்முடிவு இருக்குது. இது எனக்கு இப்படி இப்படி இருக்கணும், இது எனக்கு சாதகமாக அமையணும் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக ஒரு ஒரு முன்முடிவோட, ஒரு ஒரு முன் தீர்மானத்தோட அப்படி தான் நீங்கள் அந்த மனசின் மூலமாக தான் நீங்கள் ஒரு பிரச்சனையை பார்க்குறீங்க. ரைட்? ஜேகே சொல்கிறாங்க, முன்முடிவு அல்லது தீர்வு உள்ள மனித மனத்தின் மூலம் தான் நீங்கள் பிரச்சனையை பார்க்குறீங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நீங்கள் are you seeing the problem? நீங்கள் பிரச்சனையை பார்க்குறீங்களா அல்லது அல்லது அதை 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 அதனுடைய அந்த பிரச்சனையை புரிந்து கொள்கிற வாய்ப்பு அங்கே இருக்குமா? ரைட்? அடுத்து, உங்கள் மனம், இந்த பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிற உங்களுடைய மனம் வந்து ஒரு கட்டுண்டது. கட்டுண்டதுன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், கண்டிஷனிங். உங்கள் மைண்டு ஒரு கட்டு கட்டுண்டது, ஒரு நிபந்தனைக்குட்பட்டது. அதாவது அந்த பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனையினுடைய எல்லா அம்சங்களையும் ஆராய்ஞ்சு செய்கிற ஒரு இன்டெலிஜென்சி இல்லாத ஒரு கட்டுப்பாடு உள்ள மனம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல ஒரு பிரச்சனையை அணுகிறப்போ புரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க ஜேகே. ஹரியோ, நீங்கள் பார்க்குறீங்களா? அண்ட் ரெண்டாவது, ஜேகே ஏதோ பேசுகிறப்பையும் டு you understand? ஏன்னா நீங்கள் இனிமேல் ஜேகே உடைய வீடியோஸ்குள்ளே போக போகிறீங்க, நம்ம அதுக்கு எல்லாமே அது எப்படி எப்படிலாம் போகலாங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். போகிறப்போ பேசிக்கிட்டே இருக்கப்போ டு you understand அப்படிம்பாங்க. அதாவது உங்களுக்கு புரியுதா அப்படிம்பாங்க. அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாருன்னா நம்ம மைண்டை கொஞ்சம் ஒரு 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 பிஞ்ச் பண்ணுறாரு. ஓ, இன்னும் கொஞ்சம் விழிப்பாருங்க, you try to understand what I am saying அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரைட். இப்போ ஒரு பிரச்சனையை, இப்போ நம்ம உடலில் ஒரு காயம் பட்டுருது, ஒரு காயம் பட்டுருது, ரத்தம் வெளியே போயிட்டுருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு நம்ம எப்படி ஒரு அட்டென்ஷன் கொடுப்போம் இம்மீடியட்டாக, ரைட்? அதை ஒரு ஃபஸ்ட் எய்டோ அல்லது ஏதோ ஒன்று ஒன்று அந்த அளவுக்கு do do you not seriously attend a problem? நீங்கள் ஏன் அந்த அளவுக்கு சீரியஸாக ஒரு பிரச்சனையை பார்க்க மாட்டேங்கிறீங்க?
ஏன் அந்த அளவுக்கு சீரியஸாக அணுகிற ஒரு மென்டாலிட்டியோடு நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க? ஐ மீன் ஜேகே கேட்குறாங்க இந்த மாதிரி, ரைட்? நம்ம ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ரைட்? இது பிரச்சனைன்னா என்ன, பிரச்சனையை எப்படி அணுகிறது அப்படின்ட்டு. அடுத்து பிரச்சனைகளை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிட்டீங்களா? That is, do you accept as part of life? பிரச்சனையை வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? பிரச்சனையை எப்போ வாழ்க்கையின் ஒரு பகுதி, அதை நம்ம அது நம்ம நம்மளுடைய பகுதி அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிறப்ப நீங்கள் வந்து இன்னும் வாழ்க்கையை பற்றிய புரிதலே இல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் மனிதன் அப்படிங்கிறத பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கீங்க. ஏன் அப்படின்னா, யூசி பிரச்சனை இருக்கு, ஆனால் பிரச்சனை இல்லாமல் நான் வாழ முடியாதுங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டு தான் வாழ்க்கையை நடத்துகிறீங்க அப்படின்னா இன்னும் எ எவ்வளவு இது ரொம்ப எவ்வளவு நம்ம ஒரு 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 எப்படி சொல்கிறது தெரியல, அப்படி கஷ்டமான மனிதராக நம்ம இருக்கோங்கிறது ஜேகே சொல்கிறாங்க. அடுத்து மனசுக்கும் மூளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் பேரழிவை உண்டு பண்ணும் அப்படின்னு நீங்கள் எப்போமாவது யோசிக்கிறீங்களா? நாம் எப்போமாவது யோசிக்கிறோமான்னு கேட்குறாரு. உடனே எந்த பிரச்சனையும் விரட்டடிங்க. மனதை ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்த மனமாக இருக்கிறதுக்காக மனத்துக்கு சவால் விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மன மனதை பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்ய சவால் விடுங்கள் அப்படின்னா challenge the mind to be free of problems. பிரச்சனை இல்லாத மனசை நான் வச்சுருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு செல்ஃப் சேலஞ்சாக ஏன் நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரைட்? இப்போ அடுத்த கேள்வி, அடுத்து அடுத்த சப்ஜெக்ட் கேட்குறாங்க. எப்படி ஒரு பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கிறீங்க? எப்படி ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறீங்க? ரைட். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு சவாலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை அப்படிங்கிற ஒரு உணர்வோட என்ன நீங்கள் அந்த பிரச்சனையை அந்த பிரச்சனையை அந்த சிக்கலை அதன் கதையை சொல்ல அனுமதிச்சிருக்கீங்களா? நம்ம அனுமதிச்சிருக்கோமா? இப்போ அனுமதிப்போம். அதாவது நம்ம எதை பிரச்சனைன்னு நம்ம இப்போ நினைக்கிறோமோ அந்த பிரச்சனையை, அது அந்த சிக்கலை, அதனுடைய கதையை அதுவே முழுமையாக சொல்கிறதுக்கு அனுமதிக்கணும். அப்படின்னா ஒரு சுதந்திரமான மனம் தோட அந்த பிரச்சனையை நம்ம அணுகணும். ஒரு சுதந்திரமான மனம் வந்து பிரச்சனையை உருவாக்காது, உருவாகிற பிரச்சனையை முழுமையாக கவனிக்கும், உடனடியான தீர்வு நோக்கியும் போகும். ஸோ எப்படி பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படின்றதும் ஜேகே சொல்லிட்டாங்க. நம்மளை பார்த்து சிக்கலை தீர்ப்பதற்கு, அதாவது பிரச்சனையினுடைய சிக்கலை தீர்ப்பதற்கு தடங்கலாக நீ நம்ம தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜேகே கேட்குறாங்க. நீங்கள் தான் தடங்கல் அந்த பிரச்சனைக்கு. பிரச்சனையை அதை தீர்வு நோக்கி போக விடாமல் அதனுடைய பாதையை இது பண்ணி நீங்கள் தான் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு தடங்கலாக இருக்கீங்களா, நம்ம தான் தடங்கலாக இருக்கோமான்னு கேட்குறாரு.